போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. நம்முடைய நேயர்களுடைய விருப்பத்திற்காக, நேயர்களுடைய பலனுக்காக பல காணொளிகள் தொடர்ந்து நம்முடைய நேயர்களுக்காக பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஆவணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு பொது பலனா பார்ப்போமே. ஒரு மாத காலம் சூரியன் சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு மாத காலம் ஆவணி மாதம்னு நம்ம குறிப்பெடுத்திருக்கோம். அந்த குறிப்பு பொது பலனா மற்ற கிரக நிலைகளையும் ஆய்வு செய்து பொதுவான ஒரு பலனை பேசுறோம். ஒவ்வொருவருடைய சுய ஜாதகம் என்ன திசா புத்தி இருக்கு, கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறதையும் ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். சரி, இந்த ஆவணி மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, இந்த இருபத்தி ஐந்து ஆவணி மாதத்துல சூரியன் ஆட்சியாகக்கூடிய ஒரு மாதம் ஆவணி மாதம் இல்லையா? தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகம் ஒன்பதிலே ஆட்சி. இது ஒரு விசேஷம். ஏன்னா எப்பொழுதும் ஜாதகத்திலேயோ கோல்சாரத்திலேயோ ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டிற்குரிய கிரகங்கள் வலுவாக இருக்குதுன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்குதுன்னு அர்த்தம். அப்போ தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்பதிலே சூரியன் ஆட்சி ஆகுவது ரொம்ப விசேஷம். அரசாங்கம், அரசியல் செல்வாக்கு, உங்களுடைய புண்ணிய காரியங்கள் எல்லாம் அற்புதமா நடக்கிறது. நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் புண்ணிய பலன் அற்புதமா கிடைக்கிறது. தான தர்மங்கள் அதிகமாக செய்யக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கிறது. தர்மத்தினுடைய பலன் நிறைவா நமக்கு கிடைக்கிறது. உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் முழுமையாக கிடைக்கிறது. நற்பலன்கள் நிறைய உண்டு. நிறைய நற்பலன்கள் ஒன்பதிலே சூரியன் ஆட்சியாகக்கூடிய காலத்துல கிடைக்குது தனுசு ராசி நண்பர்களுக்கு. அவர்களுடைய செல்வாக்கு உயரும், சமூக அந்தஸ்து உயரும். இருந்தாலும் தந்தையாருடைய ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தந்தையாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஐந்து பன்னெண்டுக்குரிய செவ்வாய் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். ஐந்து பன்னெண்டுக்குரிய செவ்வாய் பத்துல இருக்கிறார். இது ஒரு வகையில ரொம்ப சிறப்பான பலன். ஒன்பதுல கேதுவும் தானே இருந்தார். மூணுல ராகு, ஒன்பதுல கேதுவும் இருந்தாரே. சற்று இந்த கால்நடை தொழில் செய்தவர்களுக்கெல்லாம் பாருங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருந்திருக்கும். பசுமாடு வச்சிருந்தேன், ஆடு வளர்த்தினேன், கோழி வளர்த்தினேன், இது மாதிரிலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றங்களையும் சரியில்லாத சூழ்நிலையும் ஏற்படுத்தியிருக்கும். இந்த சூரியன் பத்தாம் வீட்டில் வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்திலே ஒரு அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா கால்நடை வளர்ப்பு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியை நோக்கியும் இருக்கும். பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் தொழில் தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு அபிவிருத்தியும் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையும் உருவாக்கும். இது ஒரு சிறப்பான விஷயம்தான் தனுசு ராசி நண்பர்களுக்கு.
செவ்வாய் பத்துல இருக்கிறது என்னுடைய வேலையில, என்னுடைய தொழில எனக்கு சரியான ஆட்கள், வேலையாட்கள் அமையல, இப்படியெல்லாம் சொல்லி ரொம்ப நாளா கொஞ்சம் குழப்பத்தில் இருந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு அற்புதமான ஆட்கள் வேலைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த மாதம்லாம் சரியா பயன்படுத்திக்கிட்டா நன்மையான விஷயங்கள் நிறைய ஏற்படும். நன்மையான விஷயம் நிறைய ஏற்படும். இன்னும் குறிப்புகள் பாருங்களேன். சிறு சிறு செலவுகள் அம்மாவுக்கோ மாதுஸ்தானத்திற்கோ வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கோ சிறு சிறு செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ராசிநாதன் ஏழுல ஒன்று நாலுக்குரிய ராசிநாதன் ஏழுல உங்க முகத்தை பார்த்தாலே போதுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு உங்களுடைய முகத்தை பார்த்தாவே இந்த காலகட்டங்களில் காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். ஏழுல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வைன்னு சொல்றோம், ஏழாம் பார்வையா தனுசு ராசியை பார்ப்பார். நம்மளுடைய முகம் அவ்வளோ ராசியானதுன்னு சொல்லுவாங்க. நீங்க போகக்கூடிய இடத்துல எல்லாம் அனுகூலமான செய்திகள் கிடைக்கும். உங்களுடைய முகத்துக்காகவே பல காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகும். அற்புதமான விஷயம் தானே. சுக்கிரனும் சேர்ந்திருக்காரே, ஆறாம் வீட்டிற்குரியவன் சுக்கிரனும் அந்த இடத்துல சேர்ந்திருக்கார். மாதத்தினுடைய துவக்கத்துல தான் அப்படி இருக்கு. குரு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கு. ஆறுக்குரியவன் அடுத்தது கடகத்துக்கு வந்துருவார், இன்னும் சிறப்பு தான். அதே போல புதன் ஏழுக்குரிய புதன் எட்டுல இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல இருக்கிறார் இல்லையா, எட்டுல புதன் இருக்கிறாரே ஏழுக்குரியவன். அதே போல ஆறாம் வீட்டிற்குரிய சுக்கிரன் ஏழுல பாதகஸ்தானம்னு சொல்றோம், ஏழாம் வீட்டுல இருக்கிறாரே. இதெல்லாம் கொஞ்சம் குழப்பங்களை ஏற்படுத்தும். மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. எதிர்மறையான கருத்துக்கள் இந்த மாதத்தினுடைய துவக்கத்துல வேண்டாம். மனைவியோட கொஞ்சம் இணக்கமா போயிடுங்க. எதிர்மறையான கருத்துக்கள் எதுவும் வேண்டாம். அவங்களுடைய வார்த்தைகளுக்கும் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. அவர்களோடு அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்துல சிறிது கவனத்தை செலுத்துங்க. இந்த மாதத்துல பாருங்க, இருபது இருபத்தி ஒன்று ஆங்கில தேதி இருபது இருபத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்கள் ரொம்ப நிதானமாக இருங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் தவிர்த்துக்குங்க தனுசு ராசி நண்பர்கள். வாகனத்துல போகும்போது சற்று கவனத்தோட இருங்க. யாருக்கும் பணத்துக்கு முன்ன போய் நிக்காதீங்க. இந்த ரெண்டு நாட்கள் யாருக்கும் பணத்துக்கு முன்ன போய் ஜாமீன் போட்டு நிக்காதீங்க. அது தேவையில்லாத சிக்கலை கொண்டு வந்து விடும். மனம் ஒருநிலைப்படணும். அந்த இறை சிந்தனையோட இருங்க. இந்த ரெண்டு நாள் தனுசு ராசி நண்பர்கள் அந்த இறை சிந்தனையோடு ஒவ்வொரு செயலையும் செய்து பாருங்க. அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும். கிரக நிலைகள் எப்படி இருக்கட்டும், இறை அருள் ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவை. இறைவனுடைய அனுகிரகம் ஒவ்வொரு நாளும் தேவை. அந்த இறை சக்தியினுடைய ஆற்றலை தினமும் தினமும் நம்ம உள்ள ஈர்க்கும் பொழுதுதான் நம்முடைய உள் வெளி, உள்புறமும் வெளிப்புறமும் ஒரு மாற்றத்தை நம்மளால உணர முடியும். அப்ப அந்த இறை சக்தியை உள்ள நல்லா ஈர்த்துக்கணும்.
நம்முடைய கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய நிலைகள் ஒன்று ஒன்று இருக்கிற நன்மையான விஷயங்களையும் பார்க்கிறோம், எதிர்மறையான விஷயத்தையும் பார்க்கிறோம். நன்மையானதெல்லாம் எடுத்துக்குவோம், எதிர்மறையானதை எண்ணத்துல வச்சுக்காம அதுல எப்படியெல்லாம் மாற்றத்தை உருவாக்கணும், அந்த இறை சக்தியை எப்படி உள்ளே ஈர்த்து ஒரு அற்புதமான நல்ல நிகழ்வுகளாக நமக்கு மாற்றிக்க தெரியணும், நமக்கு தெரியணும். அது இப்ப தியானம் ஒரு அற்புதமான மருந்து. இதுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல, உங்களுக்கு எந்த கோவில்ல விருப்பம் இருக்குதோ அந்த கோவில் அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல கொஞ்சம் அமர்ந்து எந்த சுவாமி, எப்ப முருகன் கோவிலுக்கு போனால் முருகனை பற்றிய மந்திரமோ, சிவன் கோவிலுக்கு போனால் சிவனை பற்றிய மந்திரமோ, அம்பாள் கோவிலுக்கு போனால் அம்மனை பற்றிய மந்திரமோ, விஷ்ணு கோயிலுக்கு போனால் அவருடைய மந்திரத்தையும், எந்த கோவிலுக்கு நாம போறோமோ நம்மளுடைய மனம் எங்கு ஒருநிலைப்படுகின்றதோ அந்த கோவில்ல அந்த மந்திரத்தை உச்சரித்து இந்த புருவ மத்தியில் எண்ணத்தை வச்சுட்டு அந்த மந்திரத்தை உச்சரித்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றங்கள் நிகழ்வதை நீங்க உணர முடியும். இதுலயே நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். அனுபவத்துல தனுசு ராசி நண்பர்கள் மந்திரங்களை உச்சரித்து இறைவனை வழிபாடு பண்ணுகின்ற பொழுது மாற்றங்கள் நடக்கிறத நீங்க உணர முடியும். இது நிறைய செய்து பாருங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல சேஞ்சஸ் கிடைக்காது, தொடர்ந்து செய்யுங்க. ஒரு பத்து நிமிடங்களாவது உங்க வீட்லயாவது என்ன பண்ணுங்க, நெற்றியில கவனத்தை வச்சு ஒரு மந்திரத்தை சொல்லி இறைவனை வழிபாடு பண்ணுங்க. நேரம் இருக்குது, இறை வழிபாட்டிற்காக என்னால் ஒரு பத்து நிமிடங்கள் ஒதுக்க முடியும்னா அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல ஒரு பத்து நிமிடம் இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு மந்திரத்தை உச்சரித்து இறைவனை வழிபாடு பண்ணுங்க. அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கட்டும், தீர்க்க ஆயுள் கிடைக்கட்டும், பொருள் செல்வங்கள் எல்லாம் நிறைவாக இருக்கட்டும், எல்லோருடைய வாழ்க்கையும் செழுமையான வாழ்க்கையாக அமையணுங்கிறதுக்காக தான் பல பதிவுகள் நாம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். நன்மையான விஷயங்கள், அற்புதமான மாற்றங்களை உருவாக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி உங்களோடு இருக்கட்டும். படிக்கக்கூடிய மானிய மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் கவனத்தை அதிகமாக செலுத்துங்க. தனுசு ராசி நண்பர்கள் ஆவணி மாதத்துல சகோதரத்துவத்தோடு கொஞ்சம் இணக்கமாக போங்க. அற்புதமான விஷயங்கள் நடக்கட்டும். இறை அருள் உங்களோடு இருந்து அனைத்தையும் நன்மையான விஷயங்களாக செய்யட்டுமே. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.